அனைவருக்கும் வணக்கம். திட்டம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது. System GURU Markets. கழகத்தின் சுருக்கத்துடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள அமைப்பின் அனைத்து குறிகாட்டிகளையும் மிகவும் கவனமாக பரிசீலிக்க நாங்கள் முன்மொழிகிறோம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறனை பார்ப்போம். Verizon Communications Inc, ticker VZ. இந்த மதிப்பாய்வு ஏப்ரல் 23, 2025 இன் தகவலை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. வகைப்பாடு மூலம் GURU Markets நிறுவனம் Verizon Communications Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. கம்யூனிகேஷன் மொபைல் ஒப்பீட்டில் 32 நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு 10 புள்ளிகளில் 4. துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 1.1 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் பொதுவாக சந்தைக்குள் மொத்தத்தில் பங்குச் சந்தையின் சராசரி முடிவு 1.8 புள்ளிகள் என்பதை நாம் கவனிக்கலாம். 4 புள்ளிகளுக்கு எதிராக Verizon Communications Inc. ஒரு நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுதல். Verizon Communications மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். கடந்த 12 மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காணலாம். Verizon Communications Inc 7.7% மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுக்கு எதிராக 29.3%. இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை மனதில் கொள்ள வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Verizon Communications 182.31 பில்லியன் டாலர்கள் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் 1020 பில்லியன் டாலர்கள். Verizon Communications 17.876% பங்கை கொண்டுள்ளது. இது துணைப்பிரிவில் உள்ள பெரிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் 99.2 பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் 447 பில்லியன் டாலர் ஆகும். Verizon Communications Inc 22.184% பங்கைக் கொண்டுள்ளது. பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றை பார்ப்போம். பங்கு Verizon Communications Inc சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் 17.876%.
புத்தக மதிப்பு 22.184%. இது சந்தை மதிப்பில் 24% அதிகரிப்பை குறிக்கிறது. சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு நல்லது 1 புள்ளி. ஆய்வின் கீழ் நிறுவனத்தின் கடன் பொறுப்புகள் $168.675 பில்லியன் ஆகும். புத்தக மூலதனத்திற்கான கடன் என்பது மூலதனத்தில் 170% ஆகும். நிறுவனத்தின் கடன் கடமைகளின் அளவில் முடிவு மோசமான கழித்தல் 1 புள்ளி. நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதம் ஏப்ரல் 10. 17.5 என்ற துணைப்பிரிவின் சராசரியுடன் இது துணைப்பிரிவை விட 41% குறைவு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்கு விலையை அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் லாபம் $17,510 மில்லியன். வரவிருக்கும் 12 மாதங்களுக்கான முன்னோக்கிய வருவாய் $20,479 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்போது இருப்பதை விட 17% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் ஏப்ரல் 1. துணைப்பிரிவில் சராசரி 1.8, இது துணைப்பிரிவை விட 22% குறைவு. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பை வருவாய்க்கு மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருவாய் 13,482 0 மில்லியன். அடுத்த 12 மாதங்களில் எதிர்கால வருவாய் 15,436 0 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய தருணத்தை விட 14% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விளிம்பு 13%, துணைப்பிரிவுக்கான சராசரி 10.4%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் இடையே உள்ள வேறுபாடு 2.6%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 14.967% ஆகும். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட 19% குறைவாகும். இந்த உண்மை நிறுவனத்தின் சந்தை மதிப்புக்கு இடையே உள்ள முரண்பாட்டை பிரதிபலிக்கிறது. Verizon Communications பெரும்பாலும் மறுமதிப்பீட்டை நோக்கி.
நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் சந்தை மூலதனத்தின் அளவு 1830 ஆயிரம் டாலர்களுக்கு சமம். அதே சமயம் துணைப்பிரிவுக்கு 1532 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 19.5%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு தாங்கக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு 175.8 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி 87.8 ஆயிரம் டாலர்கள். மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 100%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கு லாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியரின் விற்பனையின் பங்கு $1353 ஆயிரம். துணைப்பிரிவில் 845 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 60%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான விற்பனை மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு 1.7% ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கு சராசரியாக 2%. இது சாத்தியமான குறுகிய அழுத்தத்தின் குறிகாட்டியாகும். தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 47% அளவை காட்டுகிறது Verizon Communications. அதே சமயம் துணைப்பிரிவில் RSI நிலை 14 தோராயமாக 50%. சராசரியாக துணைப்பிரிவின் பங்குகள் நிறுவனத்தின் பங்குகளைப் போலவே மேற்கோள் காட்டப்படுகின்றன. Verizon Communications Inc. நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை தோராயமாக $43.18. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் $46.98 ஆகும். உண்மையான மதிப்பீட்டிற்கும் ஒருமித்த கணிப்புக்கும் இடையே உள்ள வேறுபாடு தோராயமாக 9% ஆகும். ஆர்டர் டேபிளுக்குச் செல்லலாம். அது உங்களுக்கு கிடைக்கும். இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் பொதுவில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. பகுப்பாய்வு அடிப்படையில் Verizon Communications Inc. பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. இந்த வீடியோ மேலோட்டமாக இருப்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் மிக்க நன்றி. GURU Markets. நீங்கள் அனைவரும் மிகச்சிறந்த பார்வையாளர்கள்.